மக்களே, நமக்கு வந்து ஒரு விடயம் ஒண்ணு புரியல. என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து கத்தி பேசுனா அந்த பொண்ணை வந்து சில பேருக்கு பிடிக்குது இல்ல. பஜாரி, ஆட்டக்காரி, அப்புறம் வந்து ரவுடி, சொர்ணாக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுவும் வந்து அது அதுதான் வந்து என்ன சொல்லலாம், ஆண்புல மட்டும்தான் அப்படி வந்து பண்ணணும், பொம்பளைன்னா அடங்கி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நபர்களா. ஈவன் வந்து ஒரு வாக்குவாதம் நடக்கக்குள்ள அந்த பொண்ணு பக்கம் நியாயம் இருந்தாலும் இல்லை அப்படின்னா சில பேர் என்ன பேச்சு, என்ன நியாயம், என்ன நடந்துச்சுன்னு கேட்க மாட்டாங்க. பொண்ணுன்னா மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பாங்கில இருக்கிற சில பேரை பார்க்கக்குள்ள, அதுவும் சில ரிவ்யூவர்ஸை பார்க்கக்குள்ள, சில சோசியல் மீடியா இன்ஃபுளுசரை பார்க்கக்குள்ள வந்து கவலையா இருக்கு மக்களே. சரி, இந்த வீடியோல பார்க்க போற விடயம் இந்த வார நாமினேஷன் லிஸ்ட். அதுல என்ன பொறுத்த வரைக்கும் யாரு வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்ற என்னுடைய கருத்து. சரியா? சோ அடுத்தது வந்து Aadhirai அவர்கள் இவர் கமருடீனை பத்தி சொன்ன அத்தனையும் உண்மைதான் அப்படின்ற மாதிரி கமருடீனை வந்து மிக கேவலமா நேற்று ஒரு விடயம் வந்து பண்ணியிருந்தாரு. ஏண்டா வெளியில ஒரு பொண்டாட்டி இருக்கு, கல்யாணமாகி இருக்கு, லவ்வர்ஸ் வந்து இருக்கு, கேரளால இருக்க ரெண்டு பொண்ணுங்க வீடியோ போட்டிருந்தாங்க உன்னை பத்தி, செட்டுல நிறைய எக்கச்சக்கமான தகவல் வருது, எந்த பொண்ணையும் விட மாட்டா, பின்னால போறா, அப்படி பண்றா, இப்படி பண்றான்னு நிறைய தகவல்கள் வந்தாலும் அதை இப்ப நான் கூட அதை பத்தி பெருசா வந்து பேசல. ஆனா அதெல்லாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு Kumarudin ஒரு விடயம் பண்ணியிருந்தான். ஒரு விடயத்தை பார்த்துட்டு அதை பார்க்கக்குள்ள இவன் அடிக்கடி பண்ணுவான்ல, Kumarudin பண்ணுவான்ல, எல்லாரும் பார்த்து சீ தூன்னு துப்புவான்ல, அப்படித்தான் அவனை பார்த்து மக்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க சீ தூ அப்படின்ற மாதிரி. சரி, அது என்ன விடயம் Aadhirai அப்படி சொன்னது அப்படி கரெக்டா இருக்கு அப்படின்றது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். சரியா? சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியை பற்றி திரு திரும்ப திரும்ப வர்ற கேள்விகள், அதுக்கான என்னுடைய பதில்கள், இந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தியும் அடுத்த வீடியோக்களை பேசலாம். சரியா? ஓகே, லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. முதலாவது விடயம் வந்து Aadhirai அவர்கள் Kumarudin அவர்களை பத்தி அரோரா கிட்ட சொன்னாங்க அப்படின்றதான் இவர் கமருடீனுக்கு வந்து பிரச்சனை. தன்னோட இமேஜ் என்ன ஆறது, என்னோட ஃபியூச்சர் என்ன ஆறது, மக்கள் என்ன நினைப்பார்கள் அப்படின்ற ரீதியில இவர் வந்து சொல்லி கொண்டிருந்தாரு. ஆக்சுவலா Aadhirai இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்ற விடயமே வந்து ninety nine point ninety nine percent மக்களுக்கு வந்து எப்ப தெரிய வரும் அப்படின்னா, ninety nine point ninety nine இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களுக்கு எப்ப தெரிய வந்துச்சுன்னா, இந்த Kumarudin வந்து நேத்து தவளை தன் வாயால் கெடும் என்ற மாதிரி இந்த நபர் சொன்னபடியாத்தான். அப்போ இதுல வந்து Aadhirai அவர்களும் அரோரா அவர்களும் அவங்க வந்து சொல்லவில்லை வெளியில. சரியா? சோ அவங்க வந்து காரணம் இல்ல. அப்ப யார் இந்த விடயம் வெளியில வர காரணம்னா நம்ம Kumarudin. சரிங்களா? நம்ம Kumarudin அவர்தான் அவர்தான் இவ்வளவு தூரம் பெருசாக்குனது. ரெண்டாவது விடயம், இந்த Aadhirai அவர்கள் அரோரா அவர்கள்கிட்ட சொன்னதுக்கான ரீசன் வந்து ஒரு Bigg Boss ஷோல வெளியில நடந்த விடயங்களை பத்தி சொல்லக்கூடாது பேசக்கூடாது அப்படின்னாலும் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில நிறைய விடயங்கள் வந்து கொண்டிருக்கு. யாரை பத்தினா கமருடீனை பத்தி. Kumarudin அது கேட்கக்குள்ளே நமக்கே வந்து பயங்கரமா இருக்கு. சோ அப்ப பொண்ணு அப்படின்னா இவர் வந்து அடுப்பங்கரையில இருக்கணும், அடங்கி இருக்கணும், மூச்சு விடக்கூடாது, பேச்சு விடக்கூடாது, தலையை குனிஞ்சு இருக்கணும் அப்படின்னு அந்த சில பேர் இருப்பாங்கல்ல, நினைப்பாங்கல்ல பைத்தியக்காரங்க மாதிரி. சோ அப்படி இவருக்கு வந்து பொண்ணு அப்படின்னா அப்படின்னு பாக்குற ஒரு ஆளு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவங்க அவங்க அப்படியான நபர்களை இவர் மதிக்கவே மாட்டாரு. தான் வந்து பெரிய ஏதோ பில்லியனரோட சன்னு அப்படின்ற ஒரு நினைப்புல இருக்கிற ஒரு நபரு. அதை வந்து நம்ம Bigg Boss வீட்லயே பார்க்க முடிஞ்சுது. இவர் வந்து சுபிக்ஷா அவர்களை பார்த்து தூணாரு, ரம்யா ஜோவை பார்த்து தூணாரு. சுபிக்ஷா அவர்கள்ட்ட நீ எங்க இருந்து வந்திருக்க அதை மனசுல வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அந்த மீனவ சமூகம் அவங்களுடைய பேக்ரவுண்ட் கல்வி அதை கேவலப்படுத்துற மாதிரி சொன்னாரு. வீடியோ போட்டா நீ என்ன பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி அவங்களோட சுபிக்ஷா வந்து record holder, first me fisher woman. அப்ப அதை அவமானப்படுத்துற மாதிரி பேசியிருப்பாரு. எல்லாரும் எல்லாத்துக்கும் வீடியோ இருக்கு, ட்விட்டர்ல எல்லா வீடியோக்களும் போய் கொண்டிருக்கு, சரியா? சோ அப்படியே ஒரு அசிங்கமா பெண்களை பாக்குறாரு. அதுவும் கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவங்களை. ரம்யா ஜோ அவர்களுடைய தொழிலை அவமானப்படுத்துறாரு, நீ எல்லாம் பேசலாமா அப்படின்னு கேட்கிறாரு. Aadhirai அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அவங்க சினிமா ஃபீல்டு கிடைக்கல, கொரோனா வந்த ரீசனால பல பேருக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்பதான் திரும்ப கம்பேக் கொடுக்குறாங்க. அப்ப அதை நோகடிக்கிற மாதிரி நீ எல்லாம் என்ன பெரிய நயன்தாராவா, ஹீரோயினா நடிச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாரு. சோ அப்ப இந்த வார்த்தைகளை இவர் யாருன்னு காட்டி கொடுக்குது. வெளியில நிறைய பெண்கள் வந்து இவரை பத்தி சொல்ற விடயங்கள் உண்மைதான் அப்படின்றத இவரே வந்து போட்டு உடைச்சு கொண்டிருக்காரு. அதுலயும் நேத்து வந்து இவரை பத்தியான விடயங்கள் இவர் நினைச்சிட்டாரு, இவர் சொன்ன வார்த்தைகள், உன்னை நான் அடிக்கிறேன் பாரு, நீ எப்படி இருந்துருவ, உன்னை என்ன செய்யறேன் பாருன்ற மாதிரி. சோ இவர் இப்படித்தான் இப்படிப்பட்டவர் தான், இவரோட நாங்க பழகின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு வெளியில வந்து சில பேர் போடுறாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதான் அப்படின்றத இங்க நிரூபித்த நபர் யாருன்னா Kumarudin, Kumarudin அவர் தான், சரிங்களா? சோ இவனையெல்லாம் எப்படிடா Bigg Boss போட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. சரி, இப்படியான மனிதர்களும் இருக்காங்க, பெண்களே கவனம் அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான் Bigg Boss டீம் ஒரு போட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா Bigg Bossன்றது ஒரு பாடம், படிச்சுக்குங்க மக்களே அப்படின்ற மாதிரி அதுக்காகத்தான் இந்த நபரை உள்ள போட்டாங்களான்னு எனக்கு தெரியல. பட் what ever, so இவர் இவரை போன்ற நபர்கள் என்ன பொறுத்த வரைக்கும் ரியாலிட்டி ஷோக்கு வரவே கூடாது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இவர் வந்து Aadhirai கிட்ட நடந்துகிட்ட விதம் மிக மோசமா இருந்தது. ஒண்ணு பிளாக்மெயில் பண்றாரு, மிரட்டுறாரு, பொண்ணு தானே அப்படின்னு அந்த ஆணவத்துல இந்த ஆள் ஆடுறாரு. அறுபத்தஞ்சு கமரா இருக்கக்குள்ளே இப்படி பண்றவன் கமரா இல்லாத டைம்ல என்னெல்லாம் பண்ணுவான் நீங்களே நினைச்சுக்கொள்ளுங்க. பெண்கள்கிட்ட மட்டும்தான் அப்படின்னா இல்ல, ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த ஆணா இருக்கட்டும், இல்ல படைப்புன்றது கடவுளோட படைப்பு, அது மனுஷன் என்ன பண்ண முடியும்? குட்டையா இருந்தா, தொப்பை வச்சிருந்தா, கருப்பா இருந்தா அவனுங்களை மதிக்கிறானே இல்லவன். ஈவன் டாக்டர் திவாகர் அவர்கள் வந்து டாக்டர், அவரை உருளை என்றது, மென்டல் என்றது, பைத்தியம் என்றது. அப்ப இவனோட பழக்க வழக்கம், இவனோட கேரக்டர் நம்ம வந்து இதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்லை. இப்படியான குப்பை பழக்க வழக்கங்கள் Aadhirai கிட்ட இல்ல. Aadhirai is much much better than Kumarudin, சரிங்களா? ஸோ இது வந்து நேத்து ஒரு பக்கம் Aadhirai சொன்னது கரெக்டு அப்படின்றத நிரூபிச்சிருக்கு இந்த கமருடினோட உண்மையான கேவலமான முகம். ரெண்டாவது Parvathy அவர்கள், VJ Parvathy அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கிளாப்ஸும் வந்து வந்துச்சு, ரெக்கார்டட் கிளாப்ஸ், ரியல் கிளாப்ஸ் இல்லை. ஆனால் இந்த ஆள் நம்பிட்டு ரியல் கிளாப்ஸ்ன்னு. ஸோ அப்போ இந்த ஆள் என்ன வந்து பண்ணுதுன்னா, ஓகே Parvathy க்கு சப்போர்ட் இருக்கு போல இருக்குன்னு நேற்று நைட்டு ஃபுல்லாக Parvathy யோட ஜொல்லு விடுது. ரெண்டு விடயத்தை விடயமா பார்த்தாலும் தப்பு. ஒன்று இப்படி பச்சோந்தித்தனமா இது மாறி இருந்தாலும் தப்பு, இன்னொன்று Parvathy மேல இன்ட்ரெஸ்ட் வந்திருந்தாலும் தப்பு. ஏன்னா இதுக்கு முதல் தான் ஒரு பத்து பதினஞ்சு மணித்தியாலங்களுக்கு முதல் தான் அரோரா அரோரா அரோராண்டு அலைஞ்சுது. அப்ப இப்ப டக்குன்னு இது மாறுதுன்னா இதுக்கு பேர் என்ன? இந்த கமடின் ஸ்டைல நம்ம கார்த்துப்போமா? ஆ அப்படித்தான் இருக்கு. ஸோ அப்ப நேற்று லைவ் வந்து பார்க்கக்குள்ள அசிங்கமான கேவலமான முகங்கள், கமருடினோட முகங்களை பார்க்க முடிஞ்சுது மக்களே. ஸோ இங்க Aadhirai அவர்கள் இவனை பத்தி சொன்னது நூறு வீதம் உண்மைன்றதை இந்த கமருடினே போட்டு வச்சிருக்கான். ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நாமினேஷன் லிஸ்ட் இந்த வாரம் ஒன்பது பேர் இருக்காங்க மக்களே. அரோரா, Aadhirai, கானா வினோத், ரம்யா ஜோ, வியானா, துஷார், சுபிக்ஷிகா, பிரவீன்ராஜ், தேவசகாயம், கலை. இதை பொ என்ன பொறுத்த வரைக்கும் கானா வினோத்ன்றவர் திவாகர் இல்லாம ஜொலிக்கவே முடியாது, சரியா? பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி திவாகருக்கு பக்கத்தில் இருக்கிறபடியே தான் கானா வினோத்துக்கு இந்த ஒரு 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 சின்ன பாசிட்டிவிட்டி வருதே தவிர மற்றபடி அவர் எதுவுமே வந்து பண்ணல. அவருக்கு கேமுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இல்லை. ஸோ ஆனாலும் திவாகரோட இருக்கிறபடியா கொஞ்ச நாள் விட்டு வைக்கலாம் அப்படின்னு மக்கள் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த இந்த லிஸ்ட்ல யாரு வெளியில போனா நல்லா இருக்கும் என்ன நான் நினைக்கிறேன்னா துஷார், கலையரசன் இந்த ரெண்டு பேருமே இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. ரெண்டு பேருமே இனிமேல் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை பெருசா இல்லை. ரெண்டுல ஒன்று போனா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய இது. Aadhirai அவர்களுக்கு மக்கள் ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் கொடுத்த சப்போர்ட்டை கொடுப்பாங்கன்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா Aadhirai is a bold woman, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது வைல்ட் கார்டு என்ட்ரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது மண்டே எடுக்கப்பட்டதா இல்லை இன்னைக்கு எடுக்கப்பட்டதான்னு தெரியல. அஞ்சு போட்டியாளர்கள்ன்றாங்க. அதை பற்றிய அப்டேட்டை வந்து நம்ம லேட்டராக வந்து சொல்றோம். நன்றி.